வணக்கம், என் பேர் கார்த்திக். நான் இங்கே சென்னை கொரட்டூரில் இருக்கிறேன். அக்ஷய லக்ன பத்ததி. ஆக்சுவலாக இது அக்ஷய லக்ன பத்ததி அடிப்படை வகுப்பு. ஆக்சுவலாக இது ஒரு அடிப்படை வகுப்பு கிடையாது, ஒரு தனிப்படை இது. இந்த படம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விடியகாலை 4 மணிக்கு மேலே நாங்கள் தூங்க மாட்டோம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா பொதுவாக என்ன சொல்லுவாங்கன்னா, தூக்கத்தை ஜெயிச்சா தான் வாழ்க்கையை ஜெயிக்க முடியும் அப்படிம்பாங்க. ஆக்சுவலாக இங்கே அதுதான் நடக்குது. நாங்களாம் எப்போ தூக்கத்தை ஜெயிக்க ஆரம்பிச்சிட்டோம். இன்னொன்று சூரியனுக்கு 3 7 சூரியனையே ஜெயிப்பாயின்னுவாங்க, அதையும் நாங்கள் பண்ணிகிட்ருக்கிறோம். இப்போது அந்த அக்ஷயலக்ன பற்றி ஜோதிடத்தை சொல்கிறதுக்கு முன்னாடி எனக்கு ஜோதிடத்துக்கு இந்த புரிதலை முதல்ல நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். எனக்கு இப்போ வந்து பார்த்திங்கன்னா 46 வயசு ஆகிறது. எனக்கு வந்து ஆக்சுவலாக 2 மேரேஜ் நடந்திருக்கு. ஃபஸ்ட்டு மேரேஜ் பார்த்தீங்கன்னா எனக்கு 3 இடத்துல ஜாதக பொருத்தம் பார்த்து எல்லாம் 9 பொருத்தம் எழுதி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் தான் திருமணம் நடந்தது. ரொம்ப கிராண்டாகவும் நடந்தது இது. பட் ஆனால் கல்யாணம் ஆன ஒரு ஏறக்குறைய ஒரு 9 வருஷம் ஓகேங்களா, ரொம்ப பிரச்சனை பிரச்சனைன்னு போயிருந்து கடைசியில் அது விவாகரத்தில் முடிஞ்சுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு ஜோசியக்காரங்களை பார்த்தாலே பிடிக்காது. இவன் என் வாழ்க்கையை விளையாட்டிங்களாடாப்பா, நான் மட்டும் சும்மா இருந்திருப்பேன், எனக்கு போய் 9 பொருத்தம் அருமையான பொருத்தம்னு சொல்லி பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப ஒரு இதில் இருந்தேன். அப்புறம் என்னென்னா என்கிட்ட 2 குழந்தைங்க வேறு இருந்தது. குழந்தையும் வச்சுக்கிட்டு என்னால் அதை வளர்க்குறதுன்றது ரொம்ப சிரமம். 2 பசங்க தான் எனக்கு. அப்போ யோசனை பண்ணேன், சரி இனிமேல் ஜோசியம் ஜாதகம்லாம் பார்க்க வேண்டாம், குழந்தைய வளர்த்து கண்டிப்பாக நான் ஆள் தேவைன்னு சொல்லிட்டு நம்மள மாதிரி இருக்க யாருன்னா ஒரு ஆள் வேணும் நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்த்து என்ன மாதிரி யாராவது குழந்தைய வச்சு கஷ்டப்படுறதோ அவங்களுக்கு நம்ம ஒரு வாழ்க்கை கொடுக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணி நான் சொல்லிட்டு எந்த காரணமும் ஜோசியம் ஜாதகத்தை பார்க்காதீங்க, அந்த மாதிரி ஆள் இருந்தால் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் எனக்கு செகண்ட் மேரேஜ் நடந்தது. அவங்களுக்கு ஒரு பொண்ணு ஒரு பையன். கல்யாணம் நல்லா சிறப்பாக நடந்தது, நல்லா நல்லபடியாக இருந்தது. இப்போ எனக்கு மொத்தம் 4 குழந்தைங்க. இப்போ பார்த்தீங்கன்னா என்ன ஆகிடுச்சு, கல்யாணம் ஆகி கரெக்டாக ஒரு 6 மாதம் 8 மாதத்துக்குள்ளே கொரோனா வந்தது. கொரோனா வந்தவுடனே டோட்டலாக நம்ம லைஃப் அப்படியே திருப்பி போட்டுது. எந்த அளவுக்கு நல்ல ஒரு உயர்ந்த நிலையில் இருந்தோம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சரியாக நான் பிஸ்னஸில் இருக்கிறேன் ஃபீல்டில். அதில் ஏகப்பட்ட லாஸஸ் வந்தது, கஸ்டமர்ஸ் நிறைய மிஸ் ஆனாங்க. அதெல்லாம் ரொம்ப டவுனில் போச்சு. இப்போ மறுபடியும் ஃபீல் பண்ணேன், என்னடா ஃபஸ்ட் டைமே ஜாதகம் பார்த்து கல்யாணம் பண்ணோம், அது என்னடா இப்படி ஆகிடுச்சு. இப்போ ஃபேமிலி லைஃப் நல்லா இருக்குது, ஆனால் பார்த்தீங்கன்னா பொருளாதாரத்தை இந்த அளவுக்கு இதுவாகிடுச்சு. இப்போ நம்ம 4 குழந்தை நம்ம வளர்க்க முடியுமான்ற அளவுக்கு ஒரு கொஸ்டின் வந்தது. அப்போ எதேச்சியும் பல யூடியூப் கிளிப்ஸ்லாம் பார்க்கும்போது நம்ம இவர் நடிகர் ராஜேஷ் சாரோட வீடியோ பார்த்தேன் நான். அவரும் நம்ம சன் டிவி சுரேஷும் சேர்ந்து ஒரு பேட்டி இன்டர்வியூ ஒன்று போயிருந்தது. அதில் இந்த மாதிரி அக்ஷயரத்னை பற்றி ஜோதிடத்தை பற்றி அவர் சொல்லியிருந்தார். அப்போ எனக்கு ஜஸ்ட் ஒரு சின்ன ஸ்பார்க் வந்தது, நம்ம வேணால் இதை ட்ரை பண்ணி பார்க்கலாமான்ட்டு. அப்போ கூட எனக்கு என்னென்னா, இது உள்ளே போய் இதை கொஞ்சம் கிண்டல் பண்ணோம், இப்படிலாம் பண்ணுன்றதுக்காக தான் நான் உள்ளே நுழைஞ்சது. அதில் அது உள்ளே நுழைஞ்சு பார்த்தப்பறம் தான் எனக்கு தெரியுது அது எவ்வளோ பெரிய விஷயம் அங்கே உள்ளே இருக்குது. அதுக்கு ஃபஸ்ட்டு முதல்ல நம்ம பொது குருமூர்த்தி சார் நான் வணக்கம் சொல்லிக்கிறேன். அவருக்கு கீழே பார்த்தீங்கன்னா, அவருக்கு கீழே ஒரு மொத்தம் 10 ஆசிரியர்கள் இருக்கிறாங்க. அவங்க கீழே பார்த்தீங்கன்னா எங்களை இது பண்ணுற கண்காணித்து கோச்சின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ என்னோடய பேட்சிலே பார்த்தீங்கன்னா மொத்தம் ஒரு 280 ஸ்டூடெண்ட்ஸ் நாங்கள் படித்தோம். அந்த 280 ஸ்டூடெண்ட்ஸுக்கும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு 10 10 பேருக்கு ஒரு கோச்சர் வச்சுருக்காங்க. எல்லாம் டெய்லி எவ்ரி மூமெண்ட்டும் வாட்ச் பண்ணுறாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதோட பிரம்மாண்டத்தை வந்து என்னால் சொல்ல முடியாது. எப்படி ஒரு கடலளவு இருக்கக்கூடிய விஷயத்தை நான் வந்து ஒரு சின்ன ஒரு 2 சொட்டு தான் உங்களுக்கு சொல்ல முடியும். அவ்வளோ புரிதல் அதில் இருக்குது. இப்போ நான் ஓரளவுக்கு அதை பேசிக் தெரிஞ்சிட்ருக்கேன் ஜோதிடம் பார்க்குறதுல. இதை பார்க்கும்போதே தெரியுது ஏன் முதல் நம்ம திருமணம் எந்த மாதிரி நேரத்தில் பண்ணோம், எதனால் நம்ம தப்பாச்சு, இப்போ நம்ம ஜாதகமே பார்க்காம பண்ணோம், ஆனால் ஏன் நமக்கு இவ்வளோ பெரிய ஒரு டவுன் வந்தது, இந்த அப் அண்ட் டவுன் எதனால் வருது, இப்போ என்னோடய பாதை என்னன்றது என்னால் தெளிவாக பார்க்க முடியுது. இத்தனைக்கும் நான் ஜோசியத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 30% 40% நான் வந்திருப்பேன். அதுக்கான புரிதலே ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. அப்போ இதில் இன்னும் எந்த அளவுக்கு டெப்த்தாக புரிஞ்சிக்கலான்றது இருக்குது. இதில் வந்து எனக்கு நான் கற்றுக்கிட்டதில் விஷயத்தில் இப்போ இனிமேல் என் பாதையை நான் கரெக்டாக தீர்மானிக்கலாம், எந்த வழியில் போகலாம், எதில் போனால் நமக்கு கரெக்டாக வரும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ எனக்கு இருக்கிற 4 குழந்தைங்களோட எதிர்காலத்தை நான் இப்போயே கரெக்டாக பிளான் பண்ணியாச்சு. இந்த குழந்தைக்கு இது ஈஸியாக வரும், இதில் போனால் அவங்க லைஃப் வந்து சூப்பராக இருக்கும் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய விஷயத்தை எனக்கு அவர் எனக்கு குருநாதர் எனக்கு கொடுத்துருக்கிறார். அவருக்கு பலமுறை நான் கோடான கோடி நன்றி சொல்லிக்கிறேன். ப்ளஸ் என்னோடய ஆசிரியர்கள் ஆகட்டும், சாந்தகுமார் சார் ஆகட்டும், அப்புறமேட்டு வந்து நம்ம இவர் சத்யநாராயணன் சார் ஆகட்டும், அதுக்கப்புறம் நிறைய பேர் இருக்கிறாங்க. சட்டுன்னு பேர் ஞாபகம் வரல. இவங்க எல்லாருக்குமே நன்றியை சொல்லிக்கிறேன். இது எல்லாத்துக்கும் மேலே என்னோடய கோச் மகேஸ்வரி மேடம், நான் எப்போ கேள்வி கேட்டாலும் டக்குன்னு பதில் சொல்லுவாங்க, என் வார்த்தையிலேயே என்னை மடக்குவாங்க. அவங்களும் நான் இந்த நேரத்தில் நான் நன்றி சொல்லிக்கிறேன். பட் இது எல்லோரும் வாழ்க்கையில் ஒரு ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் ஜோதிடம் பற்றி எந்த மாதிரி இல்லை நம்பிக்கையில் இருந்தாலும் சரி, அது நல்லவாக இருந்தாலும் சரி, நெகட்டிவ் இருந்தாலும் உள்ளே வந்து பாருங்கள். பார்த்துட்ட பிறகு பேசுங்க. ஏன்னா பார்க்காம பேசியிருந்தால தான் நானும் ஜோசியத்தை சரியாக புரிஞ்சிக்காமையே அது செட் ஆகாது அப்படின்ற மாதிரி தான் பேசியிருந்தேன். பட் இது எல்லோரும் வாழ்க்கையில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட ஆழம் உங்களுக்கு புரியும். கண்டிப்பாக இந்த பயிற்சிக்கான வகுப்பு வந்து தான் கண்டிப்பாக அட்டன் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக பெனிஃபிட்டாக இருக்கும். நன்றி, வணக்கம்.